இட்டலி அம்மா இட்டலி, ஜில்லி ஜில்லி இட்டலி, ருசியான இட்டலி, வயிறார பசி தீக்கும் இட்டலி, சில்லி இட்டலி. வாங்கம்மா வாங்க, ருசியான சில்லி இட்லி கொண்டு வந்திருக்கேன். சில்லி இட்லிக்கு இன்னைக்கு ஒரு ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். இன்று ஒரு நாள் மட்டும் இந்த ஆஃபர். சில்லி இட்லிக்கு ஒரு பிளேட் இட்லி வாங்கினா இரண்டு வறுத்த மீன் ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ. வாங்கம்மா வாங்க, ஓடி ஓடி வாங்க, ஓடி ஓடி வாங்க, வயிறார சாப்பிட்டுட்டு போகலாம்.
அடியே சின்ன பொண்ணு, என்ன சொல்ற? ஒரு பிளேட் சில்லி இட்லி வாங்கினா ரெண்டு வறுத்த மீன் தரியா? ஐயோ, சீக்கிரம் போட்டு தள்ளு, நான் போட்டு முழுங்குறேன். ரொம்ப பசியா இருக்கு சின்ன பொண்ணு. சரி சின்ன பொண்ணு, ஒரு பிளேட் சில்லி இட்லி எவ்வளவு ரூபா?
எக்கா லட்சு, ஒரு பிளேட் 50 ரூபா, ரெண்டு வறுத்த மீன் வேற ஃப்ரீ. வா வா, அள்ளி சாப்பிடு, எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அமௌண்ட்டை தள்ளு.
அடியே சின்ன பொண்ணு, எல்லாத்தையும் என் தலையில கட்டிடலாம் பாக்குறியா? எனக்கு ஒரு பிளேட் குடுறி.
என்ன லட்சுக்கா, அங்கேருந்து ஒரு பிளேட் சாப்பிட்டதான் வந்தியா? ஒரு ரெண்டு மூணு பிளேட் அள்ளி தள்ளு. ஒரு பிளேட்டுக்கு ரெண்டு மீனுன்னா ரெண்டு பிளேட்டுக்கு நாலு மீன் அள்ளி தள்ளு லட்சுக்கா. ஒரு ரெண்டு பிளேட்டாச்சும் வாங்க.
சரி சின்ன பொண்ணு, ஒரு ரெண்டு பிளேட் தள்ளு. பேசிக்கிட்டே இருக்க தவிர எடுக்க மாட்டியே. சின்ன பொண்ணு, ரெண்டு வறுத்த மீன் ஒரு பிளேட்டுக்கு தர்றேன்னு சொல்லியிருக்க. வறுத்த மீன் தள்ளனா உன்னை வறுத்துருவேன் பாத்துக்க.
ஏல லட்சு, கொடுக்காம இருப்பானல, நீ வாங்கி முதல்ல தின்ல, இருல தரேன்.
தின்னு தின்னு. வச்சுக்கிட்டே இருக்காம குடு சின்ன பொண்ணு.
எப்பப்பா, என்ன அவசரம்?
அப்பப்பப்பா, என்ன மணம், எவ்வளவு வாசனையா இருக்கு. நம்ம இருக்கிற பசிக்கு பிளேட்டோட போட்டு முழுங்கிருவோம் போல இருக்கு.
ஏ லட்சு, பிளேட்டு வரணும். பிளேட்டை கொடுக்கலன்னா பிளேட்டுக்கு பாதி காசு கேட்பேன். பிளேட்டோட முடிஞ்சிடாது.
அடி ஆத்தாடி, நீ கடைக்கே செத்து என்கிட்ட காசு கேப்ப. இரு, தின்னுட்டு தாரேன். வறுத்த மீனை போய் எடுத்துட்டு வா முதல்ல. சின்ன பொண்ணு, வறுத்த மீனை கொண்டு அங்கேயே வச்சுக்கிட்டு நிக்காத.
ஏ ஆயோ, நாக்கு தொங்க போட்டுன்னு அலையிற ஆயா. இந்தா இந்தா, சேர்த்து வச்சு அடிச்சுடு.
சின்ன பொண்ணத்தா, சின்ன பொண்ணத்தா, அத்தை, எனக்கு ரெண்டு பிளேட் சில்லி இட்லி கொடுங்க. இன்னைக்கு வேற ஏதோ ஆஃபர் போர்டு போட்டிருக்கீங்கல்ல.
ஏ தம்பி, வாடா வாடா, தர்றேன், வா வா வா.
இந்த இடத்த சாப்பிடும் போதே சூப்பரா மணமா இருக்கு. தம்பி, சாப்பிடுறியா? எத்த, நானும் ரெண்டு பிளேட் பார்சல் தான் வாங்க வந்திருக்கேன். பரவாயில்ல, நீங்க சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. எப்பா, இந்த அத்தை சாப்பிடுறத பார்த்தா நமக்கு பயமா இருக்கு. என்ன இந்த வச்சு தின்னு தின்னுன்னு திங்கிது. சரி விடு, நம்ம வீட்டுல கொண்டு வச்சு நொறுக்கி கட்டிடுவோம்.